திமுக எம்பி ஆ. ராசா உள்ளிட்டோர் மீதான சொத்து குவிப்பு வழக்கில் வரும் 23ஆம் தேதி குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என்று சென்னை சிறப்பு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. திமுக முன்னாள் மத்திய அமைச்சரும் தற்போதைய நீலகிரி தொகுதி எம்பியுமான ஆ. ராசா வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்துள்ளதாக ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் கடந்த 2015ஆம் ஆண்டில் சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. விசாரணைக்கு பின் 5.53 கோடி ரூபாய் அளவுக்கு ஆ. ராசா, கோவை ஷெல்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட் இயக்குநர் கிருஷ்ணமூர்த்தி, மங்கள் டெக் பார்க் லிமிடெட் நிறுவனம் ரமேஷ், விஜய் சடரங்கனி ஆகியோர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவிப்பில் ஈடுபட்டதாக சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. அதில் அறியப்பட்ட வருமான ஆதாரங்களில் இருந்து 579% அளவுக்கு சொத்துக்கள் குவித்துள்ளனர் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. வழக்கு விசாரணையின் போது தன் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்த விபரம் உட்பட சில ஆவணங்கள் வழங்க உத்தரவிடக் கோரி ஆ. ராசா தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி என். வெங்கடவரதன் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது சிபிஐ தரப்பில் ராசாவின் வருமான வரி கணக்கு தொடர்பான விவரங்கள் அவரிடமே இருக்கும், சாட்சி விசாரணையின் போது அதை அவர்கள் சரிபார்க்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. இதை ஏற்ற நீதிபதி ஆ. ராசாவின் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். மேலும் குற்றச்சாட்டு பதிவுக்காக வரும் 23ஆம் தேதிக்கு வழக்கை தள்ளி வைத்து அன்றைய தினம் ஆ. ராசா உள்ளிட்டோர் நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். அரசு நிலத்தை போலி ஆவணங்கள் வாயிலாக அபகரித்த வழக்கில் ஜூலை 24ஆம் தேதி அமைச்சர் மா. சுப்பிரமணியம், அவரது மனைவி ஆகியோருக்கு எதிராக குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என்று சென்னை சிறப்பு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. சென்னை கிண்டி தொழிலாளர் காலனியில் SK Kannan என்பவருக்கு ஒதுக்கீடு செய்த குடியிருப்பை தற்போதைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சென்னை மாநகராட்சி மேயராக இருந்தபோது போலி ஆவணங்கள் வாயிலாக அதிகார துஷ்பிரயோகம் செய்து தன் மனைவி காஞ்சனா பெயருக்கு மாற்றம் செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் பதவிக்காலம் கடந்த ஜனவரி 5ஆம் தேதி முடிந்துவிட்டது. ஆனால் இன்னும் தேர்தல் நடத்தப்பட்டு புதிய உள்ளாட்சி பிரதிநிதிகள் தேர்வு செய்யப்படவில்லை. அதனால் தமிழக அரசு இனியும் காலம் தாமதிக்காமல் உடனே உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும். அதேபோல கூட்டுறவு சங்கங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகளின் பதவிக்காலம் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி முடிந்துவிட்டது. 2 ஆண்டுகள் கடந்த பின்பும் கூட்டுறவு சங்க தேர்தல் நடத்தப்படவில்லை. அதையும் நடத்த வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த சுப்பராயன் குறிப்பிட்டுள்ளார்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலர் சண்முகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பாஜக ஆளும் மாநிலங்களில் மக்கள் மத்தியில் பிளவை ஏற்படுத்தும் வகையில் சிறுபான்மை பெரும்பான்மை மக்களை மோதவிட்டு வெறுப்பு அரசியலில் ஈடுபடுகின்றனர். இந்த நிலையை தமிழகத்துக்குள்ளும் எடுத்து வர முயற்சிக்கிறது பாஜக. அதற்கு இங்கிருப்போர் ஒரு நாளும் இடம் கொடுத்துவிடக் கூடாது. மதசார்பற்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதோடு அதில் முழு நம்பிக்கை உடையவர்கள் தமிழக மக்கள். அதனால்தான் பாஜகவை இங்கு வேரூன்ற விடாமல் பார்த்து கொள்கின்றனர். தமிழக அரசுக்கு தர வேண்டிய எந்த நிதியையும் மத்திய அரசு தராமல் இருப்பது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கே விரோதமானது. பாமகவில் நடப்பது உட்கட்சி பிரச்சினைதான் என்றாலும் அப்பா மகன் மோதல் காமெடியாக உள்ளது. மிகப்பெரிய உயரத்தில் இருக்கும் போலீஸ் அதிகாரி ஒருவர் காதல் பிரச்சனையில் கடத்தலுக்கு துணை போவது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். முருக பக்தர்கள் மாநாடு சிறப்பாக நடைபெறக்கூடாது என்று அமைச்சர் சேகர்பாபு விரதம் இருப்பது மிகவும் சந்தோஷமாக உள்ளது என்று இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். மதுரை முருகபக்தர்கள் மாநாட்டிற்கு வரும் பாத யாத்திரை குழுக்களையும் விளம்பர வாகனத்தையும் போலீசார் தடுக்கின்றனர். தொடர்ந்து செல்லக்கூடாது என மிரட்டுகின்றனர். தமிழக அரசு சார்பில் முருகனுக்கு பழனியில் மாநாடு நடத்தினர். அது முழுக்க முழுக்க அரசியல் மாநாடாக நடத்தப்பட்டது. ஆனால் மதுரையில் நாங்கள் நடத்தவிருக்கும் மாநாடு அரசியல் சார்பற்ற ஆன்மீக மாநாடு. மாநாட்டிற்கு அனைவரையும் போல முதல்வரும் வரவேண்டும். அதற்காக முதலமைச்சருக்கு அழைப்பிதழ் கொடுக்க விரும்பினோம். நேரம் கேட்டிருக்கிறோம். அனுமதி கிடைத்தால் அவரையும் நேரில் அழைப்போம். முருக பக்தர்கள் மாநாடு சிறப்பாக நடைபெற ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் இருவரும் விரதம் இருந்து மாநாட்டில் பங்கேற்க உள்ளனர். ஆனால் முருக பக்தர்கள் மாநாடு சிறப்பாக நடைபெறக்கூடாது என அமைச்சர் சேகர்பாபு அதே முருக கடவுளிடம் வேண்டி விரதம் இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. அது மிகவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தியுள்ளது. திமுக அதன் கூட்டணியில் உள்ளவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் இருந்தாலும் அவர்களும் மாநாட்டிற்கு வர வேண்டும் என்பதற்காகவே அமைச்சர்கள் துரைமுருகன், சேகர்பாபு ஆகியோருக்கு அழைப்பிதழ் கொடுத்துள்ளோம். மதுரை முருகபக்தர்கள் மாநாடு இந்துக்களை ஒருமைப்படுத்தும், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களின் செயல்பாட்டை கட்டுப்படுத்தக்கூடிய மாநாடாக அமையும் என்றும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். உலக அளவில் சிறந்ததாக கருதப்படும் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தாத மாநிலங்கள் அவற்றை அமல்படுத்த வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஜாதிவாரி கணக்கெடுப்பை தாமதப்படுத்துவதே மத்திய அரசின் நோக்கம் என்றும் இதில் மத்திய அரசு வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட வேண்டும் என்றும் காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது. நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டுமென காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வந்த நிலையில் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய அரசு அண்மையில் அறிவித்தது குறிப்பிடத்தக்கது.